கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவின் தியானத்திற்கென்று நாம் எடுத்திருக்கிற ஒரு வேத பகுதி ரோமர் 2ஆம் அதிகாரம் 13, 14, 15, 3 வசனங்கள். நியாயப்பிரமாணத்தை கேட்கிறவர்கள் தேவனுக்கு முன்பாக நீதிமான்கள் அல்ல, நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிறவர்களே நீதிமான்கள் ஆக்கப்படுவார்கள். நியாயப்பிரமாணத்தை கேட்கிறவர்கள் தேவனுக்கு முன்பாக நீதிமான்கள் அல்ல, நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிறவர்களே நீதிமான்களாக்கப்படுவார்கள். அன்றியும் புறஜாதிகள், அதாவது நியாயப்பிரமாணம் இல்லாத புறஜாதிகள், அன்றியும் நியாயப்பிரமாணம் இல்லாத புறஜாதிகள் சுவாபமாய் நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிற போது நியாயப்பிரமாணம் இல்லாத அவர்கள் தங்களுக்கு தாங்களே நியாயப்பிரமாணமாய் இருக்கிறார்கள். அவர்களுடைய மனசாட்சியும் கூட சாட்சியிடுகிறதினாலும் குற்றம் உண்டு குற்றம் இல்லை என்று அவர்களுடைய சிந்தனைகள் ஒன்றை ஒன்று தீர்க்கிறதினாலும் நியாயப்பிரமாணத்திற்கேற்ற கிரியை தங்கள் இருதயங்களில் எழுதியிருக்கிறது என்று காண்பிக்கிறார். இது நமக்கும் வேதத்தை அறியாத புறஜாதிகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை இந்த வசனம் காட்டுது. நாம் ஆசீர்வாதமாக இருக்கிறோமா? ஆலயத்துக்கு தவறாமல் போகிறோம், அங்கே போய் பாட்டு பாடுறோம், காணிக்கை செலுத்துகிறோம், பிரசங்கிமார்கள் பண்ணக்கூடிய பிரசங்கத்தை கேட்குறோம், கேட்டுட்டு வீட்டுக்கு வரோம், ஜெபம் பண்ணுறோம், படுத்து தூங்கிறோம். இப்போது நாம் ஆசீர்வாதமாக இல்லை. நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு ஆரோக்கியமான ஒரு சுமூகமான வாழ்க்கை இல்லை.
எதையாவது ஒன்றை நாம் செய்யணும்னு நினச்சா அது செய்ய முடியாது, அது தடைப்பட்டு போகும். வேலை வாய்ப்பாகட்டும், மற்றபடி பதவி உயர்வாகட்டும், புதியதொரு தொழிலாகட்டும், எது செய்கிறதா இருந்தாலும் அது தடைப்பட்டு போகும். ஆனால் நாம் தவறாமல் ஆலயத்துக்கு போகிறவர்களாக இருக்கிறோம். ஏன், எதனால் அப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒன்று. இன்னொன்று, எந்த விதமான வேதத்தின் வசனங்களை கேட்டதும் கிடையாது. இந்த பைபிளை கொடுத்தாவே அவங்க தூக்கி போட்டு போயிடுவாங்க. சர்ச்சுக்கு போனது கிடையாது, பிரசங்கம் பண்ணினது கிடையாது, பிரசங்கம் கேட்டதும் கிடையாது, திருவிருந்து எடுத்ததில்லை, ஞானஸ்தானம் எடுக்கல, எதுவுமே கிடையாது. ஆனால் எப்படி இருக்கிறாங்க? ஆசீர்வாதமாக இருக்கு. அவர்கள் எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதை செய்கிறார். அவர்களுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப சமாதானமாக, நல்ல ஒரு ஐஸ்வர்யமாக வாழ்ந்துட்டுருக்கிறாங்க. என்ன ஆண்டவரே, உடனே வந்து என்ன ஒரு நம்ம போய் நம்ம போதகர்கிட்ட போய், ஐயா இந்த மாதிரி அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சௌகரியமாக ரொம்ப வசதியாக இருக்கிறாங்க, நாம் இவ்வளோ தூரம் ஆண்டவர் இடத்துல வந்து ஜெபம் பண்ணுறோம், வேதம் வாசிக்கிறோம், ஆனால் நமக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லையே அப்படின்னு கேட்டால் உடனே நம்முடைய போதகர் என்ன சொல்லிடுவார் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த உலகத்தில் வாழ்கிறத குறித்து பார்க்கக்கூடாது, நமக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்குது, பரலோகத்தில் நாம் வந்து ரொம்ப பணக்காரங்களும் ஐஸ்வர்யவான்களாக ஆசீர்வாதமாக இருக்க போகிறோம், ஆனால் இந்த பூமியில் நாம் வாழ முடியாது, அவங்க புறஜாதிகளெல்லாம் அப்படி இருப்பாங்க, ஆனால் அவங்க பரலோகத்துக்கு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு நம்மக்கிட்ட காணிக்கை வாங்கிட்டு அவர் போயிடுவார். ஆனால் வேதம் என்ன சொல்லுதுன்பா, வேதத்தில் எப்படிப்பட்ட வார்த்தைகள் பரிசுத்த ஆவியானவர் மனிதர்களை கொண்டு எழுதியிருக்கிறார் அப்படின்னு பாருங்க. புறஜாதிகள் ஏன் ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க அப்படின்னா, அன்றியும் நியாயப்பிரமாணம் இல்லாத புறஜாதிகள் சுவாபமாய் நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிறவன், அவனோட ரத்தத்திலேயே அந்த நல்லது நியாயப்பிரமாணத்தின்படி செய்யக்கூடிய ஒரு விஷயம் வந்து அவனுடைய ரத்தத்திலேயே இருக்கு. புறஜாதியானவர்களுடைய ரத்தத்திலேயே என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மற்றவர்கள் மேலே அன்பு செலுத்துறது, அந்த நியாயப்பிரமாணத்தின்படி செய்யக்கூடிய அந்த விஷயம் வந்து அந்த ரத்தத்திலேயே அவங்களுக்கு இருக்கு. அதை தான் இங்கே சொல்கிறார், சுவாபத்தின்படி நியாயப்பிரமாணத்தை அவர்கள் நிறைவேற்றுகிறார். அது மட்டும் இல்லை, நியாயப்பிரமாணம் இல்லாத அவர்கள் தங்களுக்கு தாங்களே நியாயப்பிரமாணமாக இருக்கிறார்.
எவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். அவங்களுக்கு எதுவும் போதிக்கப்படலை, இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லலை. ஆனால் கடவுள் அவனை படைக்கிறப்பவே அவனுக்குள்ள அப்படிப்பட்ட சுவாபத்தை படைத்திருக்கு. பிறப்பிலிருந்தே அவன் அதை செய்கிறான். அது மட்டும் இல்லை, அடுத்தது பாருங்க, அவர்களுடைய மனசாட்சியும் கூட சாட்சியிடுகிறதுனால. அந்த புறஜாதியோட மனிதர்களுடைய மனசாட்சி இருக்குது பார்த்தீங்களா, அது சாட்சியிடுதாம். இது தப்பு, இது சரி, இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, இது செஞ்சால் இது பாவம், இது செஞ்சால் நாம் அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது வரும் அப்படின்னு அந்த மனசாட்சி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சாட்சி உள்ளதாக இருக்குது. சரி, அடுத்து சொல்கிறார் பாருங்க, குற்றம் உண்டு குற்றம் இல்லை என்று அவர்களுடைய சிந்தனைகள் ஒன்றையொன்று தீர்க்கிறதினாலும். இது தப்பு, இது செய்தால் குற்றம், இது செய்தால் குற்றம் இல்லை அப்படின்னு அவர்களுடைய சிந்தனை வந்து என்ன பண்ணுதுங்கன்னா நியாயம் தீர்க்குதான். தீர்க்கிறதினாலும் நியாயப்பிரமாணத்திற்கேற்ற கிரியையை, இப்போ நியாயப்பிரமாணம் என்ன சொல்லியிருக்குது அப்படிங்கிற கிரியையை தங்கள் இருதயங்களில் எழுதியிருக்கிறது என்று போதிக்கப்படாமல், போதனை இல்லாமல் பிறப்பிலிருந்து மனித சுவாபம், அந்த நன்மை செய்கிற சுவாபம், நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிற சுவாபம் வந்து அவர்களுக்குள்ள இருக்குது. பழக்கம் அது ரத்தத்திலேயே இருக்குது, பிறவியிலிருந்து இருக்குது. அப்படி இருக்கிறதுனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாக இருக்காங்க. சரி, அப்படி என்னதான் வந்து அவங்க செஞ்சாங்க, அவங்க நிறைவேற்றின நியாயப்பிரமாணம் தான் என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் அன்பு கூறுவாய். கடவுளிடத்துல. இப்போ நாம் வந்து என்ன சொல்கிறோம், தேவன்னு சொல்கிறோம். அவங்களுக்கு அறிவிக்கப்பட்டது என்னென்னா கடவுள். தமிழில் வந்து அது கடவுள்னு அர்த்தம். நீ உன்னோட கடவுள்கிட்ட நீ என்ன பண்ணு, முழு ஆத்மாவோட முழு இருதயத்தோட என்ன பண்ணு, சாமி கும்பிடு, அவர்கிட்ட ஒப்படைச்சிரு அப்படிங்கிற. சாதாரணமான ஒரு விஷயத்தை சொல்கிறோம் பாருங்கள். இன்றைக்கி ஆலயத்துக்குள்ளே போங்க, மகா பரிசுத்த ஸ்தலம், அதாவது திருவிருந்து வாங்கக்கூடிய ஆல்டர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது வரைக்குமே ஆண்களும் பெண்களும் செருப்பை போட்டுட்டு உள்ளே போகிறோம். எவ்வளோ பெரிய பாவம் தெரியுங்களா அது? செருப்பு போட்டுட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளுக்குள்ளே ஆலயத்துக்குள்ளே போய் உட்கார்ந்தா நான் தான் பெரியவன், நான் தான் முன்னால் உட்காரணும், நான் தான் சேரில் உட்காரணும், கீழே உட்காந்தா என்னோடய துணி அழுக்காயிரும், உன்னை விட நான் உயர்ந்த வஸ்திரம் தரித்து வந்திருக்கிறேன் அப்படிங்கிற அந்த பெருமிதத்தோடு தான் ஆலயத்துக்குள்ளே நாம் போய் உட்கார்றோம்.
நம்ம மற்றவர்களை பார்க்குற பார்வையிலேயே அவர்கள் நம்மை விட தாழ்ந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி, நான் உன்னை விட உயர்ந்தவன் அப்படிங்கிற அந்த மேட்டிமையோடு தான் நாம் என்ன பண்ணுறோம், கடவுளோட ஆலயத்தில் போய் உட்கார்ந்துருக்கோம். நம்ம ஆண்டவரை முழு மனசாக தேட போகலை. ஆலயத்துக்கு போகணுங்கிறது ஒரு சடங்காச்சாரம். அதை சடங்காச்சாரமாகத்தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் புறஜாதிகள் அப்படி இல்லை. அவன் எப்படி முழு மனசோட தேடுறான்னா, ஆலயத்துக்குள்ளே நுழையிறப்பவே ஆலயத்தினோட படிக்கட்டுகள் மேலே கொண்டு தொட்டு கும்பிட்டு போவான். பயம், கடவுள் பயம். 5000 ரூபாய்க்கு அவன் செருப்பு வாங்கி தான் அந்த செருப்பை வெளியே தான் விட்டுட்டு போவான். அங்கே போய் முகங்குப்புற விழுந்து கடவுளை வணங்குறான். அங்கே இருக்கிற கடவுள் அவர் கடவுளே இல்லை, ஆனால் ஒரு தெய்வத்தை வணங்குறான். கடவுளே எனக்கு நீ உதவி செய்ய அப்படின்னு சொல்லி ஒரு தெய்வத்தை வணங்குறான் பாருங்க. அந்த தெய்வ பயம் அவனுக்குள்ளே இருக்கு பாருங்க. அதுதான் முழு மனசோட கடவுளை தேடுவது. ஆனால் நாம் இன்னைக்கு முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணணும் அப்படின்னு நினச்சா முடியுறது. கால் மேலே கால் போட்டு ஸ்டைலாக உட்கார்ந்து தான் நம்ம ஜெபத்திலேயே கலந்துக்கணும். புரியுதுங்களா? இப்போ நம்ம ஏன் ஆசீர்வதிக்கப்படலை, அவன் ஏன் ஆசீர்வதிக்கப்படுறான்னு இதெல்லாம் அவனுக்கு தெரியாது. இந்த வேதத்தில் எழுதி இருக்கிறது அவனுக்கு தெரியாது. ஆனாலும் அவன் இருதயத்தில், அவன் பிறப்பிலிருந்தே அவன் ரத்தத்தில் ஊறுன ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கடவுள் பயம். நமக்கு கடவுள் பயம் இல்லை. இது முதலாம் கற்பனை, முதலாவது நியாயப்பிரமாணம். ரெண்டாவது நியாயப்பிரமாணம், இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாவது கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாய். உன் உடம்பு, உன் சரீரம், உன்னுடைய உடன்பிறப்பு, உன்னுடைய சகோதரன், உன்னுடைய அம்மா, உன்னுடைய அப்பா, நீ பெற்ற பிள்ளைகள், உன்னோட குடும்பம், இது மேலே நீ எப்படி அன்பு செலுத்துறியோ அதே மாதிரி பிறர் மேலேயும் அன்பு செலுத்து. பெருமைக்காகத்தான் நம்ம ஒரு சில காரியங்களை செய்வோமே தவிர மனசார நம்ம செய்யறதில்லை. ஆனால் அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? கொண்டு போய் ஏழைகளுக்கு கொண்டு போய் கொடுப்பான், துணி எடுத்து கொடுப்பான். 10 பேர் சேர்ந்து ஒரு 4 பேரை படிக்க வைப்பாங்க. நீங்கள் நிறைய, அதாவது மீடியாக்கள் எல்லாம் பாருங்கள், ஒரு உதாரணமாக சொல்கிற பாருங்க, அப்பா அம்மா 2 பேருமே இல்லாத ஒரு குடும்பம், அதில் 4 பேர் பெண் பிள்ளைங்க. அந்த 4 பேரையும் ஒருத்தர் தத்தெடுத்து 4 பேரையுமே IPS படிக்க வச்சு இன்றைக்கு சூப்பரண்டன்டிங் ஆஃப் போலீஸாக அவங்க 4 பேர்த்தையும், அப்பா அம்மா கிடையாது அவங்களுக்கு, அனாதையாக விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த 4 சகோதரிகளையும் ஒருத்தர் எடுத்து அவங்க 4 பேர்த்தையும் IPS படிக்க வச்சு அவங்க 4 பேரையும் ஒரு மிக உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் உட்கார வச்சிருக்கிறாருன்னா அவரை நீங்கள் யாருக்கு இணையாக சொல்லுவீங்க சொல்லுங்கள்? அவரை யாருக்கு இணையாக நாம் சொல்ல முடியும்? இப்போ அவர் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றலையா? அவருக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை பெண் குழந்தையாக இருந்திருந்தால் அவர் என்ன செஞ்சிருப்பாரோ அதைய அந்த தத்தெடுத்த 4 குழந்தை, அனாதையாக இருந்த 4 குழந்தைகளுக்கு அவர் செய்கிறார். நாம் செய்கிறோமா சொல்லுங்கள்? வருஷம் 365 நாளும் நம்ம ஆலயத்துக்கு வந்து வார வாரம் காணிக்கை போட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு கூட ஹார்வெஸ்ட் பண்டிகை வந்துருச்சுனாக்கா 100 ரூபா வாங்கிட்டு தான் பிரியாணி கொடுப்போம் இல்லையா? இலவசமாக கொடுக்கணுங்கிற மனசு ஆலயத்தில் இருக்கிறவங்களுக்கு வராது. அன்பானவர்களே, அதனால தான் புறஜாதிகள் ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியுது, பிறப்பிலேயே ரத்தத்திலேயே அவங்க என்ன பண்ணுறாங்க, நன்மை செய்கிறவர்களாக இருக்காங்க. எது தப்பு எது சரின்னு, குற்றம் எது குற்றம் இல்லை எது என்று அவர்கள் பகுத்து ஆராய்ந்து செய்கிறாங்க. அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, வேதம் என்ன சொல்லுதுன்னா, அவங்கள அவர்களே நியாயப்பிரமாணமாக இருக்கிறார், அவர்களே நியாயப்பிரமாணமாக இருக்கிறார். ஆனால் நியாயப்பிரமாணத்தை பற்றி படித்து நியாயப்பிரமாணம்னா என்னன்னு தெரிஞ்சு நியாயப்பிரமாணம் என்பது எப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை தெரிஞ்சிருக்கிற நாம நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுறதில்ல. கடவுள் பயம் நமக்கு இல்லை. கடவுளிடத்துல உண்மையாக உத்தமமாக நாம் போய் நிற்கிறது கிடையாது. எல்லாவற்றிலும் உதாசீனமாக நாம் செய்கிறோம். அதனால தான் நாம் அனுதினமும் ஆலயத்துக்கு போனாலும் கடவுள் பயம் இல்லைன்னா நம்ம ஆசீர்வதிக்கப்பட மாட்டோம். பிறரை நேசிக்கலைன்னா, ஏன்னா ஏழைக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கு கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். நாம் ஏழைகளுக்கு இறங்குறோமா? இல்லை. எவ்வளோ வந்தாலும் நமக்கு பத்தலைன்னு தான் சொல்கிறோம். அன்பானவர்களே, புறஜாதிகள் ஆசீர்வாதமாக இருப்பதற்கும் நியாயப்பிரமாணத்தை அறிந்திருக்கிற நாம் ஆசீர்வாதமாக இல்லாதிருப்பதற்கும் இதுதான் வித்தியாசம்.
நாம் பொறாமை வேணால் படலாம், ஒன்றுமே தெரியல, அவங்க ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. இல்லை, இந்த வேதம் மட்டும்தான் அவர்களுக்கு போதிக்கப்படலை. நியாயப்பிரமாணங்கள் மட்டும் என்னன்னு அவங்களுக்கு தெரியல. ஏன்னா அவர்களே நியாயப்பிரமாணமாக இருக்கிறார். அவர்கள் ரத்தத்தில் ஊறுனது, அவர்கள் சுபாவமே அடுத்தவர்களுக்கு நன்மை செய்கிறதும் கடவுளுக்கு பயப்படுறதுமா இருக்கும். எது தப்பு எது சரி என்பதை அவர்கள் பகுத்து ஆராய்ந்து செய்கிறவர்களாக இருக்கிறார். ஆனால் நாம் அப்படி இல்லை. ஆலயத்துக்கு போகிறோம், ஆலயத்தில் பல பிரச்சனைகள் உண்டு பண்ணுறோம், பதவிக்காக அலையிறோம், பணத்துக்காக அலையிறோம், ஆலயத்தில் நாம் மிக முக்கியமான இடத்துல போய் உட்காரணும்னு நினைக்கிறோம். இது போன்ற தவறுகளை நாம் செய்கிறதுனால தான் நாம் அனுதினமும் ஆலயத்தின் வாசலிலே உட்கார்ந்திருந்தால் கூட நம்ம ஆசீர்வாதத்தை பெற முடியும். அன்பானவர்களே, நாம் என்ன பண்ணணும்னா நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறவர்களாக நாமே நியாயப்பிரமாணமாக மாறணும். அப்படி மாறினா தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். முயற்சி செய்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்துகிற தயவிற்காக, கிருபைக்காக, அன்பிற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் நியாயப்பிரமாணங்களை நிறைவேற்றுகிறவர்களாக, நியாயப்பிரமாணத்தை முழுமையாய் அறிந்து நாங்களே நியாயப்பிரமாணமாக மாறுவதற்கு நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. வெறுமனே ஆலயத்திற்கு வந்து செல்லாமல் நீர் கற்றுக் கொடுத்திருக்கிற அந்த காரியங்களையும் நீர் சொல்லுகிற அந்த வசனங்களையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு முழு இருதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு ஆத்மாவோடும் உம்மீது அன்பு கூர்ந்து எங்களை நேசிப்பதைப் போல புறஜாதிகளையும் நாங்கள் நேசிக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களை வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.